என் பேர் பாலாஜிண்ணா.
என்ன நடந்தது சார் இங்கே செலவு?
நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டிக்கு ட்ரெயின் வரணும். நான் எக்ஸ்பிரஸ் தான் அது. என்ன பார்த்தீங்கன்னா கேட் கீப்பர் வந்து ரூம்லேயே படுத்து தூங்கிட்டார். நான் நைட் சரக்கு போட்டு தூங்கிட்டார். தூங்கினதுனால நடந்தால் இவ்வளோ பேர் அசம்பாவிதம் நடந்திருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சரியான இங்கே வந்து ஆம்புலன்ஸ் வசதி கிடையாது. அதுமாதிரி ரோடு மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா டிவைடர் கிடையாது. டிவைடர் இல்லாதனால என்ன ஆகும்னா இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் போய் சுற்றி தான் எந்த வண்டியாக இருந்தாலும் வரணும். கடலூர் சைட்லேருந்து ஆம்புலன்ஸ் வந்தாலும் சரி தான் ரெண்டு கிலோமீட்டர் போய் சுற்றி தான் வரணும். இந்த பக்கத்துலேருந்து வரதா இருந்தாலும் சரி தான் அதுக்கு ஒரு அரை ஆஃப் அன் ஹவர் மேலே ஆகும். இப்போ அந்த பொண்ணை காப்பாற்றிருக்கலாம்ண்ணா. கொஞ்சம் பிஃபோராக வந்து எங்களுக்கு ஆம்புலன்ஸ் வசதி இருந்ததுன்னா, ஸ்பாட்லேயே எங்களுக்கு ஆம்புலன்ஸ் வசதி இருந்ததுன்னா அந்த பொண்ணு ஓரளவுக்கு நாங்கள் காப்பாற்றிருக்கோம், எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஜிப்மர் ஏற்றிட்டு போன பையனும் எங்களை எங்களால் காப்பாற்ற முடிஞ்சிருக்கும். ஆம்புலன்ஸ் வசதி இல்லாதனால தான் இவ்வளோ டிலே. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா டிரைவர் போய் கேட் ஓப்பன் பண்ணுங்கள், எனக்கு ஸ்கூல் டைம் ஆச்சுன்னு அவர் போய் சொல்லலை. கேட் கீப்பர் உள்ளே போய் படுத்து தூங்கிட்டார். சரிங்களா? ட்ரெயின் வருதுன்றது ஒரு எந்த ஒரு இன்டிமேட்டும் கிடையாது. ஹாரன் சவுண்டு எதுவுமே இல்லை. எலக்ட்ரிக்கல் லோகோன்றனால எலக்ட்ரிக்கல் லோகோ சைலண்டாக தான் வரும். வரும்போது வண்டி கிராஸ் ஆகிடுச்சு. வண்டி கிராஸ் ஆகி சென்ட்ரலில் அடிச்சிருக்குது. சென்ட்ரலில் அடித்து தான் வண்டி பறந்துருக்கு. பறந்து போய் விழுந்தது வண்டி.
எ- எவ்வளோ தூரத்தில் இங்கேருந்து பண்ண போயிருந்து நீங்கள் எத்தனை பேர் இந்த அந்த வண்டியில் மீட்டிங்க?
நாங்கள் மீட்டது பார்த்தீங்கன்னா மூணு பேர் மீட்டோம். பசங்க மூணு பேர். ஒரு பையன் அங்கேயே ஸ்பாட்டில் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆனதுனால அவங்க எடுக்கலை. டிரைவர் டிரைவர் சேர்த்து மொத்தம் நாலு பேர் நாங்கள் வந்து மீட்டோம். டிரைவருக்கு பலத்தமான அடி தான், பொண்ணுக்கு நல்ல அடி. கொஞ்சம் இங்கேயே கொஞ்சம் நார்மலாக உயிர் இருந்ததுண்ணா. கொஞ்சம் குயிக்காக தான் கூப்பிட்டு போயிருந்தோம் அப்படின்னா காப்பாற்றிருக்கலாம். ஓரளவுக்கு சான்ஸ் இருந்துருக்குண்ணா. ரொம்ப சி இப்போ ஜிப்மர் கூப்பிட்டு போனோன்னா அதே கேஸ் தான். எங்களுக்கு ஒரே ஆம்புலன்ஸ் வசதி கிடையாது. ஏன்னா இங்கேருந்து சுற்றி வரோன்றதுனால இங்கே எங்கள் செமூதிலே சரிண்ணா ஆம்புலன்ஸ் வசதிக்கு ஃபோன் அடிச்சோன்னு வச்சுங்களேன், வர்றதுக்கு minimum half an hour forty five minutes ஆகும் அங்கே வர்றதுக்கு.
இப்போ இந்த பஸ், இந்த ஸ்கூல் பஸ் ரெகுலராக இந்த சைடு வர பஸ் தான் இல்லைங்களா?
ஆமாம், ரெகுலராக வர பஸ்ஸுங்கண்ணா. ரெண்டாவது என்ன ஆகும்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது பஸ்ஸு கிட்ட வருதுண்ணா. ஸ்கூல் பஸ் வருது. வர எல்லா வண்டியுமே சரி தான் சுற்றி தான் போகுது. டிவைடர் இல்லாதனால என்ன பண்ணுறாங்கன்னா ஆப்போசிட்டில் போகுது. எல்லா ஸ்கூல் பஸ்ஸுமே சரி தான். நீங்கள் மார்னிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு தெரியும். டிவைடரில் டிவைடர் இல்லாதனால எல்லா பஸ்ஸுமே ஆப்போசிட்டில் போய் தான் அந்தாண்ட யூட்டன் அடித்து வரணும். யூட்டன் அடித்து திருப்பி ஆப்போசிட்டில் தான் வரும். அது நான் கலெக்டர்கிட்ட நிறைய வாட்டி மனு கொடுத்துட்டோம். சார் எங்களுக்கு ஓப்பன் டிவைடர் பண்ணி கொடுங்க, ஸ்கூல் பஸ் நிறையா வருது, அது சொல்லி எங்களுக்கு பண்ணலை. ரெண்டாவது இந்த வண்டியை வந்து இன்றைக்கி தான் இந்த லைன் மாற்றி விட்ருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்மத்தலை வந்து போய் யூட்டன் அடித்து திருப்பி இப்படி வந்து இங்கே உள்ள பசங்களை ஏற்றிட்டு தான் தொண்டமானம் போகும்.
ஓ, ரெகுலராக இந்த சைடு வர வண்டி.
ஆமாம், வண்டி இப்போ மாற்றி விட்ருக்கு. இப்போ லைன் மாற்றினால தான் வந்திருக்கு. இப்போ மாற்றி நான் ஒரு ஒன் வீக் இருக்கும். ஒன் வீக்காக தான் வண்டி இந்த பக்கம் வந்துட்டு இருக்குது.
சரி, ஓகே.
ஆம்புலன்ஸ் அவ்வளோ சீக்கிரமாக எங்களுக்கு வந்த கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் கம்பெனி ஆம்புலன்ஸ் தான் எங்களுக்கு கிடைச்சிது. அதுக்கப்புறம் எல்லா கம்பெனிலேருந்து ஆம்புலன்ஸ் எடுத்து தான் நாங்கள் எல்லாரையும் கொண்டு போய் ரிசீவ் பண்ணோம். ஆனால் இங்கேருந்து ஒன்றே ஆம்புலன்ஸ் எனக்கு கவர்மெண்ட்லேருந்து நான் பண்ணது வந்து ஏழு இருபத்தி மூணுக்கு பண்ணியிருக்கேன். ஏழு இருபத்தி மூணுக்கு வந்ததுன்னா நான் ஆம்புலன்ஸ் எடுத்து போன பிறகு தான் ஆம்புலன்ஸ்லாம் வந்தது இந்த ஏரியாவுக்கே வந்தது. எல்லாமே வந்தது, எல்லா உதவியும் கிடைச்சிது எங்களுக்கு. ஆனால் இருந்தாலும் எல்லாரையும் கொண்டு போய் நாங்கள் எடுத்து போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டோம். இங்கே பாட்டிலே ஒரு தம்பி இறந்துட்டான். நாலு பேர், ஒரு டிரைவர் ஒன்று. நாலு பேரில் ஒரு தம்பி இங்கேயே இறந்துட்டான். பாப்பாவும் அரைக்குறையாக தான் இருந்தது. அதையும் ஏற்றி தான் அனுப்பிச்சோம். போகிற வழியில் அதுவும் இறந்துட்டுருக்கோம்.
நீங்கள் இப்போ அந்த வேனில் எத்தனை பசங்க இருந்திருப்பாங்க நீங்கள் பார்க்கும்போது?
நாலே பசங்க தாங்க இருந்தது.
ம்
எப்படி நாலு பசங்க இருந்ததுன்னா அதில் ஒரு தம்பி அவன் ட்ராக்கில் நடக்க ஆரம்பித்ததுனால தான் மூணு பேர் உள்ளே இருக்காங்கன்றது ரிசீவ் பண்ணி பார்த்து நாங்கள் தேட ஆரம்பித்தோம். தேடி தான் எல்லாத்தையும் எடுத்தது.
ஓகேண்ணா. இப்போ இங்கே வ வண்டி இங்கே இடிச்சது எவ்வளோ தூரத்துக்கு அந்த வண்டி கிடக்குது இங்கேருந்து?
வண்டி இங்கே இடிச்சுதுங்க. இதோ இவ்வளோ தூரம் ஒரு ஐநூறு மீட்டருக்கு மேலே வந்து ஐநூறு மீட்டருக்கு வந்துருக்கு. அதில் வந்து அந்த இதெல்லாம் அடிபட்டு எல்லாத்தையும் தூக்கணும். அந்த இல்லைன்னா அந்த வேன் அந்த அளவுக்கு ஆயிருக்காது. வேனை பெரட்டி விட்டுருந்தா கூட ஒரு அளவுக்கு இதாக இருக்கும். வேனை எல்லாத்துலேயும் அடித்து எடுத்து போனதுனால தான் வேனு போயிடுது. வேன் போயிடுது. அதில் இருந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அடி தான். அதை பார்க்க வந்தவர் தான் ஒருத்தவருக்கு எலக்ட்ரி இதை கொடுத்து அவருக்கு ஷாக் அடித்து அவர் விழுந்துட்டார்.
அண்ணா, இப்போ இது மேலே யார் மேலே தப்பு? கேட்டு மூடலையா, இல்லை வந்து வண்டி ஓட்டுநர் வந்து
கேட்டு மூடலைங்க. கேட்டு மூடனா எந்த வண்டி எப்படி கிராஸ் பண்ணும்? ஒரு கேட்டை மூடி இருந்தால் வண்டி கிராஸ் பண்ண முடியுமா? முடியாது. கேட்டு மூடாதது தான் அங்கே தவறு. நான் பார்க்க பார்த்து நான் வேணும்னு யாருமே நாங்கள் பார்த்து ஓடலை. ஏதோ வண்டி அடிபட்டுடுது, அதை மட்டும் தான் பார்த்தோம். அந்த நேரத்துக்கு புகை மூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் வேனு. அதுக்கப்புறம் நான் உடனே நூற்றி எட்டுக்கு நான் ஃபோனை அப்ளை பண்ணிட்டேன். என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, அதோடைய ரெக்கார்டு இருக்குது. அதுக்கப்புறம் தான் எல்லோரும் வர ஆரம்பித்தாங்க, எல்லாம் இது பண்ணாங்க. கேட்டுடைய தவறு தான் அது. நான் போக பார்த்தா அந்த தம்பி அப்போ தான் வெளியே வரான். அவன் வந்து இப்போ ஒரு ரெக்கார்டு ஒன்று ஓடிக்கிட்டு பாரு, அது சுத்த தவறு. எனக்கு தெரிஞ்சு அது தவறு. ஏன்னா அவனுக்கு ஒரு சின்ன அடி கூட கிடையாது. அவன் அப்போ தான் நான் ஓட பார்த்து அவன் அப்போ தான் ஃபோன் எடுத்துன்னு காதில் வச்சுன்னு வெளியே நின்னான். கேட்டை திறந்தான். அவன் வெளியே இருந்தானா அவன் அடிபட்டிருப்பான். வெளியே இருந்தால் அவன் அடிபட்டிருப்பான்.
கேட் கீப்பர் வந்து அந்த இதில் இல்லைங்கிறீங்களா? அந்த ரூம்ல
ரூமில் தான் இருந்தார். ரூம் விட்டு வெளியே வரல வரல அவன் கேட்டு போடவும் வரல.
வெளியே வரல.
அதனால் வந்து அடிபட்டது தான் இது.
அது இல்லாமல் சரியான வசதி கிடையாதுண்ணா இங்கே.
ஓகே, ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் நீங்கள் சொல்லணும்.
ஆம்புலன்ஸ் வசதி கிடையாது.